வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாள்பட்ட வயிற்றுப்போக்கு நிறுத்த என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வயிற்றுப்போக்கு போச்சு அப்படின்னா, பேதி ஆச்சுன்னா உடனே போய் கடையில் போய் மருந்து மாத்திரை போட்டு உடனே நிறுத்துவாங்க. அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. ஏன்னா உங்கள் உடம்புல இருக்க கெட்ட பாக்டீரியல் கெட்டதை தான் அது வெளியே அனுப்புது. நீங்கள் ஏதோ சாப்பிட்ட உணவில் பாய்சன் ஆகிருக்கு, அதாவது ஏதோ ஒரு அது கெட்டுப்போன உணவோ இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு உடம்புல அவங்க வந்து அதாவது அந்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டோம்னா அந்த உணவு வந்து கெட்டு போகாமல் இருக்க நிறைய கெமிக்கல் சேர்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் உடம்புக்கு ஒத்துக்காமல் பேதி ஆகும். அந்த மாதிரி நீங்கள் அது உடம்புல இருக்க கழிவை வந்து வெளியேற்றும். இயற்கை இயற்கையாகவே நம்ம உடம்பு வந்து உடம்புல கெட்டது வந்துச்சுன்னா வெளியேற்றும். அந்த வெளியேற்றுறதுக்கு அதுக்கு டைம் கொடுக்கணும். நீங்கள் அதை வெளியேற்ற டைம் கொடுத்தா தான் உங்கள் உடம்பு வந்து திரும்ப பழைய வெளியேற்றிட்டு அது திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துடும். உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். உங்களுக்கு பேதி ஆச்சுன்னா உடனே நீங்கள் நீர்ச்சத்து ஓவராக வெளியே போகும். அப்போ நீர்ச்சத்தை மட்டும் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. நீர்ச்சத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் உப்புக்கு மூணு ஸ்பூன் சர்க்கரை அல்லது ஒரு ஸ்பூன் உப்புக்கு ஆறு ஸ்பூன் சர்க்கரை, அதாவது ஒன்று is to மூணு அல்லது ஒன்று is to ஆறு அந்த விகிதத்தில் தண்ணியில் போட்டு கலந்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நீர்ச்சத்தை வந்து பேலன்ஸ் பண்ணும் உடம்புல. அப்போ நீர்ச்சத்து பேலன்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு டயர்டு இருக்காது, அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. அதை மட்டும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பேதிக்கு மாத்திரை போடாதீங்க, அதுவே நின்றும். உங்களுக்கு பேதி ஆகும்போது ஓவர் ஜுரம் இல்லை, உங்களுக்கு ரொம்ப வகுறு வலி இல்லைன்னா ஸ்கின்னுலாம் ஒரு மாதிரி ப்ளூ கலராக மாறுது பேதி ஆகும்போது அப்படின்னு ஏதோ ஒரு அதிகமாக இருந்தாக்கா உடனே டாக்டரை போய் பாருங்கள். அதுக்கு மட்டும் டாக்டரை போய் பாருங்கள். வெறும் பேதி மட்டும் போகுது, ட டயர்டாக இருக்குன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த அது போகிறதுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் போடாதீங்க. நீரை நீர் ப நீரை மட்டும் பேலன்ஸ் பண்ணுங்கள் போதும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பிறந்த குழந்தைக்கெல்லாம் பத்து பதினோரு தடவைலாம் போகும். அதெல்லாம் நார்மல் தான், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு போகுங்க, அதெல்லாம் நார்மல் தான் உங்களுக்கு. இப்போ குழந்தைகளுக்கு கூட அப்படி போச்சுன்னா கூட உடனே என்ன செய்வாங்க, ஆரோ ரூட் கஞ்சி கொடுப்பாங்க, அப்புறம் மேரி பிஸ்கட்டை கொடுப்பாங்க, அப்புறம் பன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்து நிறுத்திடுவாங்க. உங்களுக்கு வந்து நாள்பட்ட பேதி இப்போ ரொம்ப பேருக்கு சொல்லுவாங்க, எனக்கு ஒரு வாரமாக நிற்காமல் போய்கிட்டுருக்கு, ஒரு மாதமாக இருக்குது, எனக்கு ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தடவை போகுது, நாலஞ்சு தடவை போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும் நான் ஒரு ரெமடி சொல்கிறேன், அதை செஞ்சு பாருங்கள், சரியாயிரும். மாதுளம்பழம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நீங்கள் பேதி ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு உப்பு நீர் கலந்த சர்க்கரை சொன்னேன் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரியல, எந்த விதத்தில் போடுறது தெரியலன்னு சொ தெரியலைனாக்க நீங்கள் மருந்து கடையில் வந்து எலக்ட்ரோலைட் எலக்ட்ரால் அப்படின்னு சொல்லிட்டு பவுட்ரு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து குடிக்கலாம், அதை பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ வந்து நாள்பட்ட பேதி நாள்பட்ட வயிற்றுப்போக்குக்கு வந்து நீங்கள் மாதுளம்பழம், சின்ன மாதுளம்பழம் வாங்கிக்கோங்க. அந்த மாதுளம்பழத்தை அப்படியே முழுசாகவே வெட்டி கிட்டிலாம் செய்யக்கூடாது, அப்படியே முழுசாகவே இட்லி சட்டி ஆவியில் வேக வைங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெந்த உடனேயும் அந்த வெந்த மாதுளம்பழத்தை அப்படியே முழுசாகவே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை வந்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. அன்றைக்கி பூரா கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா அந்த நாள்பட்ட பேதி வயிற்றுப்போக்கு வந்து நின்றும். இதை ஃபாலோ பண்ணி உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. நன்றி, வாழ்க வளத்துடன்.